வணக்கம் மக்களே, மாம்பழத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும் வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ மாம்பழம் சாப்பிட்றதுனால உண்டாகக்கூடிய அற்புதமான நன்மைகளை பற்றி தான் நம்ம இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மாம்பழங்களில் உள்ள அளவுக்கு அதிகமான வைட்டமின்களும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் சரி, நம்மளுடைய உடலுக்கு அற்புதங்களை அள்ளித்தரும். அந்த வகையில் கோடை காலத்தில் இருக்கிறோம் நம்ம. ஸோ கோடையில் தான் மாம்பழம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த ஒரு நேரத்தில் நம்ம எடுத்து கொள்ளக்கூடிய அந்த மாம்பழமானது நம்மளுடைய உடலுக்கு எவ்வளோ நன்மைகளை செய்ய போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வரும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி கொலாஜன் புரதத்தை வந்து பார்த்திங்கன்னா உடலில் சுரக்க உதவி புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரத்த குழாய்களில் உடலில் உள்ள இணைப்பு திசுவையும் வந்து காக்க கொலாஜன் உதவுறதுனால வயதான தோற்றத்தை வெளிப்படுத்துவதை வந்து மாம்பழம் தள்ளி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் புற்றுநோய். மாம்பழத்தில் உள்ள பெக்டின் புரோஸ்டேட் புற்றுநோய் வருவதற்கான ஒரு காரணத்தை வந்து தடுப்பதாக வந்து சொல்லப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, மூளையில் வந்து பார்த்திங்கன்னா செயல்களை பாதுகாத்து மேம்படுத்த மிகவும் முக்கியமான வைட்டமின் B6 மாம்பழங்களில் ஏராளமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சொன்னது போல் வந்து கேரட் மற்றும் மாம்பழங்களில் அதிகளவு பீட்டா கரோட்டின் மற்றும் கரோட்டினாய்டு இருக்குது. உடலில் உள்ள எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் வலிமைப்படுத்த மாம்பழத்தில் உள்ள நான் சொல்லக்கூடிய தனிமங்கள்லாம் உதவி புரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், இன்னும் பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் சில ஆய்வுகளின்படி மாம்பழம் சர்க்கரை வந்து நோய்க்கான இயற்கை மருந்து தான். ஸோ மாம்பழத்தில் உள்ள இனிப்பு சத்தால் சர்க்கரை நோயாளிகள் அதை கண்டிப்பாக உண்ணக்கூடாது என்ற நம்பிக்கை நீண்ட நாட்களாகவே இருக்குது. ஆனால் இப்பொழுது அது பொய் அப்படின்னு வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. மாம்பழத்தை தவிர அதன் இலைகளுடன் கூடிய சர்க்கரை வந்து சர்க்கரை நோய்க்கு நல்ல மருந்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு உடலுக்கு தேவையான 25 விழுக்காடு வைட்டமின் ஏ வந்து சத்தை ஒரு கப் நறுக்கிய மாம்பழங்கள் வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கண் நோய்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் இது மாலை கண் மற்றும் வறட்சியான கண்களை தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாம்பழங்களில் அதிகளவு வைட்டமின் இ இருக்குது. ஸோ பாலுணர்ச்சி தூண்டுதலுக்கும் வைட்டமின் ஈக்கும் வந்து நிறைய தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து ஆரம்ப காலங்களே நம்ம நிறைய ஆய்வுகள் மூலம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் மாம்பழங்களை பயன்படுத்துறது உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை அள்ளித்தரும். ஸோ பச்சை மாங்காயை வந்து பார்த்திங்கன்னா சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து அதனுடன் இனிப்பை சேர்த்து பருகினா உடல் குளிர்ச்சி அடையும். மேலும் உடல் வந்து பாதுகாப்புடன் இருக்கும். ஆயுர்வேதத்தின்படி மத்திய வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு செல்லும்போது அடிக்கடி சிறுநீர் பெருக்கி வந்து ஏற்படவுடன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அயர்ந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அதிகப்படியான அந்த சூரிய ஆற்றல் உடல் மற்றும் தசைகளை சுட்டெரிப்பதனால இதன் விளைவாக சிறுநீரகத்தில் அதிகமாக நச்சுத்தன்மை வந்து புகுந்துவிடும். அதனால தான் வந்து மாம்பழத்தை அதிகமாக சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு மாம்பழம் கிடைக்கக்கூடிய சீசனில் கூட நீங்கள் வாங்கி சாப்பிடலன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரா மேங்கோவும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படிலாம் மஞ்சள் நிறத்தில் வந்து பார்க்கவே அழகாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மாம்பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாம்பழத்தில் அதிக அளவு வைட்டமின் சி இருக்குது. ஒரு கப் மாம்பழத்தில் நம்மளுடைய உடலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த வைட்டமின் சியின் அளவில் 67% வந்து அடங்கி இருக்குது. எனினும் நன்றாக பழுத்த மாம்பழத்தை விட மாங்காயில் தான் வந்து வைட்டமின் சி அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உடல் எடை குறைப்பிற்கு உதவுதா? மாம்பழம் சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் 165 கிராம் அளவுள்ள ஒரு கப் மாம்பழத்தில் 100 கலோரிகள் வந்து குறைவாக இருக்குது. மேலும் உணவு சாப்பிடுவதற்கு முன்பு மாம்பழம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமாக உணவு சாப்பிட்றதை தவிர்த்தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மாம்பழத்தில் கரையக்கூடிய நார் சத்து இருக்குது. இது நமது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலம் கழிப்பதை எளிதாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய செயல்களுக்கும் அற்புதமான விஷயங்களுக்கும் மாம்பழம் பயன்படுது அப்படின்றத நீங்கள் மறக்காதீங்க. தொடர்ந்து மாம்பழத்தை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய தகவல்கள் அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.